சனா வீட்டில் தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, அம்மா, அப்பா என பெரிய குடும்பம். இவள் கடைக்குட்டி என்பதால் கொஞ்சம் செல்லம் அதிகம். அதோடு ஒரு வேலை செய்ய சொன்னால் அதை அடியோடு மறந்து போய்விடுவாள்.
என்ன ஒரே தலைவலியாக இருக்கு, தலைவலி தாங்க முடியலையே. சனாவை கூப்பிட்டு ஒரு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லலாம். சனா, சனா, எங்கே இருக்க? இங்கே வாமா.
என்ன மாமா கூப்பிட்டீங்க? சனா வெளியில் விளையாடிக்கிட்டு இருக்கா.
அவளை கொஞ்சம் கூப்பிடுமா, எனக்கு தலைவலி பயங்கரமாக இருக்குது. மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லதுக்கு தான் கூப்பிட்டேன்.
அப்படியா? இந்த கூப்பிட்றேன் மாமா. சனா, சனா, இங்கே வா, தாத்தா கூப்பிட்றாங்க பாரு. என்னம்மா கூப்பிட்டீங்களா? இந்த வர்றேன். சனா, தாத்தாவுக்கு தலைவலியாக இருக்கான், மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வரியா?
பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப் போய் தலைவலி மாத்திரை கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வா. இந்த பணத்தை பிடி.
சரிங்க தாத்தா. வடை பஜ்ஜி வாசனை இழுக்குதே, ஒரு ரெண்டு பஜ்ஜி சாப்பிடுவோம். ம், பஜ்ஜி நல்ல டேஸ்டாக இருக்குது. எதற்காக வீட்டை விட்டு வெளியே வந்தோம் என்பதையே மறந்து போனாள். அவளது அண்ணனை விட்டு தேடி வரச் சொன்னால் அவள் கடையில் சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்து வீட்டுக்கு அழைத்து வந்தான்.
சனா, உன்னைய அம்மா எதுக்கு அனுப்புனாங்க? இங்கே வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா, உன்னைய அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, வீட்டுக்கு வா. சனா, மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டியாம்மா? தாத்தா, நீங்கள் மாத்திரை வாங்க சொன்னதே அவள் மறந்துட்டா. மெடிக்கல் ஷாப்புக்கு போகிற வழியில் பஜ்ஜி கடையை பார்த்து அங்கே பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா தாத்தா. ரொம்ப நேரம் ஆச்சேன்னு அம்மா தேட சொன்னாங்க, நான் போய் அவளை கூட்டிகிட்டு வந்தேன். இவ ஞாபகம் மறதியால் எனக்கு தலைவலி கூடுனது தான் மிச்சம்.
சனா, அக்கா ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் டிஃபன் எடுக்க மறந்து போயிட்டா. இந்த போய் ஸ்கூலில் போய் கொடுத்துட்டு வா. சரிங்கம்மா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். ஐ சர்க்கஸு, யானை எல்லாம் இருக்கே. யானைக்கு எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்காங்க. சனா அங்கிருந்த மிருகங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகணுங்கிறதையே மறந்து போய் நின்றுட்டா. அம்மா அம்மா இங்கே வாங்க, எங்கே இருக்கீங்க? என்னம்மா இவ்வளோ கோபமாக இருக்க? நான் லஞ்ச் பாக்ஸை மறந்து போயிட்டேன். வயிறு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு வைங்க. என்னம்மா சொல்கிற? நான் சனாட்ட சாப்பாடு கொடுத்து விட்டேனே, நாள் முழுக்க பட்னியாவா இருந்த? உனக்கு சாப்பாடும் கொடுக்காம இவ எங்க போனா? என்னது சாப்பாடு கொடுத்து விட்டீங்களா? அவ ஸ்கூலுக்கு வரவே இல்லையே, நம்ம வீட்டுக்கும் வரல. சனா இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த? அக்கா ஸ்கூலுக்கும் போகலையா நீ? சனா, செய்கிற வேலையில கவனமா இரு. சரிம்மா.
சனா, அப்பா வேலைக்கு கிளம்பிட்டேன், நேராச்சு. இந்த சட்டையை அயன் பண்ணி கொடு.
சரிங்கப்பா, நான் அயன் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. இந்த சட்டையை கவனமாக அயன் பண்ணணும்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், வாங்க குழந்தைங்களே, கலர் கலராய் பஞ்சு மிட்டாய்.
ஐ பஞ்சு மிட்டாயா? அந்த பக்கம் பஞ்சு மிட்டாய் வண்டிக்காரன் மணி அடிக்க அவ்வளவுதான். ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். சட்டை கருகி புகை வந்த பிறகுதான் மறந்ததை உணர்ந்தாள். ஐயையோ, சட்டை இப்படி கருகி போச்சே, இப்போ அப்பா வந்தால் நான் என்ன சொல்கிறது?
என்ன சனா, சட்டையை அயன் பண்ணிட்டியா?
அப்பா அது வந்து.
என்ன வழக்கம் போல மறந்துட்டு சட்டையை கருக்கிட்டியா?
நாளையிலேருந்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. நாளைக்கு பிக்னிக் போகிறோம். ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்தும் ஒரு சாப்பாடு கொண்டு வரணும்.
ஐ ஜாலி, நாளைக்கு பிக்னிக் போகிறோமா மேடம்?
ஆமாம் ராஜு, நாளைக்கு நீ உங்கள் வீட்டிலேருந்து என்ன சாப்பாடு கொண்டு வர?
எங்கள் வீட்டிலேருந்து நான் சாதம் கொண்டு வரேன் எல்லாருக்கும்.
மேம், நான் சப்பாத்தி கொண்டு வரேன். ஸ்நாக்ஸு என்னோட பொறுப்பு. மேம், நான் சாம்பார் கொண்டு வரேன். எங்கள் அம்மா வைக்கிற சாம்பார் சூப்பராக இருக்கும்.
ஓகே, அப்போ எல்லோரும் கிளம்பலாம். நாளைக்கு காலையில் சீக்கிரமாக வந்துடுங்க, ஓகேவா?
Okay madam. அம்மா, நாளைக்கு எல்லாரும் ஸ்கூல்லேருந்து பிக்னிக் போகிறோம். அப்படியா? ஆமாம்மா, நாளைக்கு லஞ்சுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்தும் ஒரு சாப்பாடு செஞ்சு கொண்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் இப்போ உனக்கு என்ன செஞ்சு தரணும்? சாதம் சப்பாத்திலாம் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் சாம்பார் சூப்பராக வைப்பீங்கன்னு நான் சாம்பார் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேம்மா. நாளைக்கு சூப்பராக ஒரு சாம்பார் வச்சு கொடுங்க. சரி சரி, சூப்பராக வச்சு தரேன், கொண்டு போங்க சரியா? தூக்கமே வரமாட்டேக்கி. நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பிக்னிக் போகிறத நினச்சா. கொஞ்ச நேரம் தூங்குவோம், அப்போ தான் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட விளையாடலாம், ஜாலியாக இருக்கும். சனா, எந்திரிச்சு கிளம்பு. சாம்பார் அடுப்பில் இருக்குது, நான் போய் மல்லி இலை வாங்கிட்டு வரேன். நீ எந்திரிச்சு அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டுரு, சரியா? சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். சாம்பாரில் உப்பு போடுறதுக்கு யார்கிட்ட சொல்லிட்டு போகிறா? இவ்வளோ ஒரு ஞாபகம் மறதி கேஸு. சரி, நம்மளே ஒரு அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டுருவோம். அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு.
அவள் எப்படியும் உப்பு போட மறந்துடுவா. நம்மளே ஒரு அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டாச்சு. நல்ல சாம்பார் வாசனையாக இருக்குது, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
அம்மா இவட்ட போய் ஒரு வேலை சொல்லிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக உப்பு போட மாட்டா, நம்மளே போட்டுருவோம். உப்பு போட்டாச்சு. சாம்பார் பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு.
அம்மா சாம்பாரில் உப்பு போட சொன்னாங்க. இவ எங்கே போடுவா, மறந்துடுவா. நம்மளே போட்டுருவோம்.
எத்தனை ஸ்பூன் உப்பு போட சொன்னாங்க அம்மா? ம், அஞ்சு ஸ்பூனு. நல்ல வேளை கொஞ்சம் நான் மறந்துருப்பேன். அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. சனாட்ட உப்பு போட சொன்னோம். அவள் எங்கே போட்டிருக்க போகிறா, மறந்துருப்பா வழக்கம் போல். நம்மளே உப்பை போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு மல்லி இலையும் போட்டுடலாம். சரி, உப்பு போட்டாச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவளுக்கு எடுத்து பேக் பண்ணி கொடுத்துட வேண்டியதுதான்.
பசங்களா பார்த்து கவனமாக விளையாடணும், சரியா? கீழே விழுந்துடாதீங்க, மெல்ல விளையாடுங்க.
ஓகே மேம், நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஏ ராஜு வாடா, சறுக்கில் விளையாடலாம். சனா வரையா, ஊஞ்சல்ல விளையாடலாம்.
எல்லாரும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வாங்க, இப்போ சாப்பிடணும். எல்லாரும் நல்லா ஓடி ஆடி விளையாண்டு டயர்டாக இருப்பீங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆமாம் மேடம், ரொம்ப வயிறு பசிக்குது.
சனா கொண்டு வந்திருக்க சாம்பாரை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. எல்லாரும் நல்லா ஊற்றி சாப்பிடுங்க.
ஆமாம் மேடம், எங்கள் அம்மா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. என்ன சாம்பார்ல இவ்வளோ உப்பு? சாப்பாடை வாயில வைக்க முடியல. என்னது சாம்பார் உப்பா இருக்கா? தூ தூ தூ, என்ன சாம்பார்ல இவ்வளோ உப்பு?
என்ன சனா இப்படி பண்ணிட்ட? உங்கள் அம்மா சாம்பார் சூப்பராக வைப்பான்னு.
சாம்பார்ல உப்பு இல்ல, உப்பு கடல்ல தான் சாம்பாரே இருக்கு. சனா ஜாலியாக பிக்னிக்கில் நல்லா ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பா. ஆமாத்த, சாம்பார் வச்சு கொடுங்கன்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
வா சனா, பிக்னிக்லாம் எப்படி இருந்தது?
அம்மா சனா அழுகுறா. என்ன சனா, என்னாச்சு, ஏன் அழுகுறம்மா? சாம்பார்ல யாரு உப்பு போட்டது?
ஏன் சனா, நான் தான் போட்டேன்.
என்னது நீங்க போட்டீங்களா? நானும் போட்டேனே.
சனா மறந்துடுவான்னு நானும் உப்பு போட்டேன்.
நானும் தான் போட்டேன்.
அச்சச்சோ, எல்லாரும் உப்பு போட்டிருக்கீங்க. நானும் தாம்மா போட்டேன், சனா மறந்துடுவான்னு. அட கடவுளே, அவன் மறந்துடுவான்னு கடைக்கு போயிட்டு வந்து நானும் அதில் அஞ்சு ஸ்பூன் உப்பு போட்டுட்டேனே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை எவ்வளோ கேலி பண்ணாங்க தெரியுமா? யாருமே சாப்பிடல, எல்லாமே கீழே போட்டுட்டோம். சாம்பாரில் ஒரே உப்பு. சாம்பாரில் உப்பு இல்லை, உப்பு கடலில் தான் சாம்பார் அப்படின்னு என்னை எல்லாரும் கிண்டல் செஞ்சாங்க. சனா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான். உன் வேலையை நீ சரியாக செஞ்சிருந்தா உன் மேலே நம்பிக்கை வச்சு நாங்களும் சரியாக இருந்திருப்போம். நீ உன் வேலையில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, மறந்துடுறது, அதனால் உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இந்த வேலையை செஞ்சிட்டோம். இப்போதாம்மா எனக்கு புரியுது, என் தவறை நான் உணர்ந்துட்டேன். இனிமே எந்த வேலையும் நான் மறக்க மாட்டேன், மறக்காமல் செய்ய பழகிக்கிருவேன். குட்டீஸ், நீங்களும் என்ன மாதிரி இல்லாமல் வேலையில் கவனமாகவும் ஞாபகமாகவும் இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Keep supporting. Friends and ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.